இப்போ வண்டி எடுத்துகிட்டு எங்கே போகிறேன்னா, நம்ம ஷாப்புக்கு லைவ் பார்த்துட்டு வந்து டைரெக்டாக வர போகிறாங்களாம். ஸோ அவங்கள பிக்கப் பண்ணுவோம் இல்லையா? நடக்க விட்டா நல்லாவா இருக்கும்? வாங்க.
நான் ட்ரிபிள்ஸ் அடிச்சதில்ல, அதனால் ஒருத்தங்கள்ட்ட என் பைக்கை கொடுத்து என்னை கொண்டு விட்டுக்கிட்டு திரும்ப வந்து இன்னொருத்தவங்க போயிட்டாங்க.
சரி சரி சரி, ஓகே.
ஆன்லைன்ல நிறைய பார்த்துட்டே இருப்பேன்.
ஆ.
உங்களது இருக்கிறதுலே சீப்பாக இருக்குது, நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருந்தீங்க புதுசு புதுசாக.
பட் பாதி காலியாக இருக்கும் இப்போ நீங்கள்.
இல்லை பரவாயில்ல. எனக்கு என்னன்னா ஆன்லைனில் பார்த்துட்டு வாங்குறது ஒரு சிலது எனக்கு செட் ஆக மாட்டேங்குது.
ஆ. சரி சரி சரி.
நேரில் வச்சு பார்த்து வாங்கினா கொஞ்சம் செட் ஆகுதா இல்லைன்னு பார்த்துட்டு எடுத்துக்கலாம்.
சரி, ஓகே.
ஆன்லைனில் ஒரு சிலது வாங்கி நம்ம சின்னதாக இருக்குன்னு நினச்சிட்டு பார்த்தா பெருசாக இருக்குது, பெருசுன்னு நினச்சிட்டு பார்த்தா சின்னதாக இருக்குது.
ஆ ஆ. சரி, நம்ம பெரிய ஷாப்லாம் இல்லை, வீடு தான் ஷாப்பாக எடுத்து பண்ணியிருக்கேன், தெரியுங்களா?
தெரியும் தெரியும், பார்த்தேன்.
ஓகேங்களா?
நம்ம ஷாப்பில் இருந்த எல்லா சட்டையுமே பார்த்துட்டாங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டு எது எது தேவையோ அதை மட்டும் அழகாக சூஸ் பண்ணிவிட்டு, இந்த பாக்ஸில் இருக்கிறதெல்லாம் அவங்க சூஸ் பண்ணது தான், சூஸ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டாங்க. அண்ட் அவங்க ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க. நானுமே ரொம்ப ஹாப்பி தான். ஏன்னா வந்து மற்ற பிளேசஸை விட ப்ரைஸ் ரொம்ப கம்மியாக இருக்குதுன்னு சொன்னாங்க.
நாங்கள் அண்ணா நகர்ல இருந்து வந்திருக்கோம். ஆக்சுவலாக ஆன்லைனில் தான் மொதல் இங்கே பார்த்தேன். ரொம்ப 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 சீப்பாக இருந்தது எல்லா கடையோட. நான் நிறைய இது மாதிரி ஒரு பேஷன் உண்டு, நிறைய அந்த மாதிரி ஜுவல்ஸ்லாம் போடுவேன். பட் இங்கே ரொம்பவே சீப்பாக இருக்குது. அதனால நாங்கள் நேர்லேயே வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டோம். நல்லாவும் இருக்குது, குவாலிட்டியாகவும் இருக்குது, சீப்பாகவும் இருக்குது. நல்லா இவங்களை என்கரேஜ் பண்ணலாம். ஏன்னா ஒரு விமனாக இருந்துட்டு ஒரு தனி வியாபாரம் சின்ன இதாக ஆரம்பிச்சிருக்காங்க, சப்போர்ட் பண்ணுவோம்.
எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுங்கள் மேம்.
நான் 5000க்கு பண்ணியிருக்கேன்.
தேங்க்யூம்மா. மேம் வந்து 5000 மேலே பர்ச்சேஸ் பண்ணதுனால நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன கிஃப்ட், இந்த இயரிங்ஸை கிஃப்டாக கொடுத்துருக்கோம்.
ஃபர்ஸ்ட் டைம் நம்ம ஷாப்புக்கு வந்து 5000 மேலே அவங்க பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து அவங்களுக்கு ஒரு சின்ன இயரிங்ஸை வந்து கிஃப்டாக கொடுத்துட்டோம்.
Thank you ma'am.